என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் உன்னுடைய குலதெய்வ வாக்கினை சுமந்து கொண்டு உன் வராகி அம்மா நான் ஓடோடி வந்திருக்கிறேன். அத்தனை சுலபமாக யாருக்கும் என் மூலமாக குலதெய்வத்தின் வாக்கு, அதிலும் உன்னுடைய இஷ்ட தெய்வம் என் மூலமாக உன் குலதெய்வ வாக்கு உனக்கு கிடைத்திருக்கிறது. அப்படி என்றால் அது ஒன்றும் அத்தனை சாதாரண விஷயம் கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை பற்றி உன் குலதெய்வம் உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறார்கள். இந்த பௌர்ணமி நாளில் அதை பேசுவது மிகவும் சாதாரணமாக இருக்கும் என்று அவர்கள் உணர்ந்திருந்தால்தான் இந்த நாளில் உன்னை தேடி வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல என் பிள்ளை, இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் இன்று உன்னை காண வர காரணம், முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? உன் மீது அவர்களுக்கு இருக்கின்ற அன்பும் ஒரு குலத்தை காக்கின்ற தெய்வம் அல்லவா? உன்னுடைய ஒவ்வொரு நடவடிக்கையிலும் அவருடைய பங்கு அதிகமாக இருக்கின்றது. நீ என்ன செய்தாலும் அதில் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு உடன் இருப்பார்கள். தவறு செய்தால் அதனை தட்டி கேட்கின்ற உன் குலதெய்வம் நல்லது செய்தால் நிச்சயமாக உன்னை பாராட்ட செய்து விடுவார்கள். என் தங்க பிள்ளையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கின் மூலமாக உன் குலதெய்வம் உனக்கு கொண்டு வந்த அந்த சுபசெய்தி என்னவென்று நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு குங்குமத்தை வாங்கி கொடுத்து அவர்களினால் அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட வேண்டும். குலதெய்வம் என்பது உன் குலத்தினை காக்கின்ற தெய்வம் அல்லவா? உன்னுடைய குலத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும்போது அவர்கள் நடத்துகின்ற நாடகம்தான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கின்ற இந்த சோதனைகள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் காலம் உன்னை இப்படியே வைத்திருக்காது. பல விஷயங்களை அது கற்றுக் கொடுக்கத்தான் செய்யும். உன்னுடைய குலதெய்வம் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? அவர்களின் பிள்ளையாக இருக்கின்ற நீ மனதைரியத்தோடும் யார் மீது எந்த வஞ்சகமும் இல்லாமல் யாரை பார்த்து முறைக்காமல் எப்போதும் புன்னகைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் விரும்புகின்றார்கள். புன்னகைக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது.
எத்தனையோ கஷ்டங்கள் குற்றங்கள் இருந்தாலும், எத்தனையோ சூழ்நிலைகள் வாழ்க்கையில் இருந்தாலும், உண்மையில் குலதெய்வத்தினுடைய அன்பும் துணையும் இருந்துவிட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் எதையுமே சாதித்து காட்டிவிடலாம் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக கேட்டுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நீ நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் இன்று உனக்கு உனக்கான நல்ல ஆசிகளை வணங்குகிறார்கள். முதலில் அவருடைய ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கும் நிச்சயமாக உணர்த்தி காட்டும். என் பிள்ளை, ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற இந்த குலதெய்வமானது நீ செய்ய நினைக்கின்ற சில செயல்களைக் கண்டு மன சற்று வேதனை அடையத்தான் செய்கிறார்கள். எல்லோரும் எல்லா சூழ்நிலைகளும் ஒன்று போல இருந்துவிட முடியாதல்லவா? ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என் பிள்ளை எல்லோருக்கும் வாழ்க்கையில் மாற்றம் அடையத்தான் செய்யும். அதுபோலதான் இந்த சூழ்நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்த போகின்றது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை குலதெய்வ வாக்கினை நம்பி இருக்கின்றாய். நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஏதேனும் ஒரு சூழ்நிலையில் அவர்கள் நம்மை காத்திடுவார்கள் என்கின்ற எண்ணமும் மன நிம்மதியும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் வரையிலும் ஒவ்வொரு கஷ்டத்திலும் இருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய குலதெய்வம் என்பதையும் எந்த அளவிற்கு நம்புகின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ நம்ப வேண்டும். யாருக்காக வாழ்கிறோம், எதற்காக வாழ்கிறோம் என்கின்ற தெளிவு எல்லோருக்கும் எப்போதும் இருக்க வேண்டும். என் குழந்தையை யாரோ எப்படி எல்லாமோ வாழ்ந்துவிட்டு போகின்ற காலகட்டத்தில் எல்லாம் என் பிள்ளை மட்டும் ஏன் தெய்வத்தினுடைய வாக்குக்கு கட்டுப்பட்டு எந்த ஒரு தீய விஷயங்களும் செய்யாமல் வாழ்க்கை இப்படிதான் வாழ வேண்டும் என்கின்ற முனைப்போடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி நடப்பதும் உடன் இருப்பதும் என்றென்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லாவரிடமும் எப்போதும் அன்பு செலுத்த பழகு. என் தங்கமே, உனக்கு எதிராக இருப்பவர்கள் அங்கே இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் திருந்த போவதில்லை. குலதெய்வம் அவர்களை நேரடியாகவே திருத்தி விடுவார்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குமோ என்று பயந்து நிற்காமல் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி கொடுக்க போகிறாள் என்பதை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டே மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
என் பிள்ளை, கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் உனக்கு மனது எந்த அளவிற்கு வேதனைப்படுகிறதோ அதே போலதான் இது போன்ற பௌர்ணமி நாட்களில் ஆனது வரும்போது இந்த நாளில் என்ன செய்தால் நிச்சயமாக நம்முடைய குலதெய்வத்தின் மனது குளிர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார்கள் என்பதில் அதிகமான கவனம் நிச்சயமாக இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கவனங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நீ பலமுறை செய்த முயற்சிகளை வெற்றி பெறும் வரை இருக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளை, உனக்கான முயற்சி என்ற ஒன்று ஆகிவிட்டது என்றால் அதனை ஒருபோதும் நீ விட்டுவிட முடியாது. நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கான பலன் கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் தீய எண்ணங்களும் இல்லாமல் நல்ல எண்ணங்களை மட்டுமே சுமந்து கொண்டிருப்பதனால் மட்டும்தான் குலதெய்வம் உன் கண்ணில் படும். அப்படியானால் இன்று நீ குல உன் குலதெய்வ வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த ஒரு தவறுகளும் செய்யவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இப்போது இந்த நாளில் பிள்ளை நீ கேட்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உன்னுடைய குலதெய்வம் எப்படியெனும் நிறைவேற்றி கொடுத்து விடுங்கள். அதனால் கேட்பதை தெளிவோடு கேள். உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நீ மனதார கேள். குலதா குலதெய்வமாகிய நான் நிச்சயமாக உனக்கு அதனை செய்து கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் நடக்க வேண்டும், நடக்க இருப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்றுமே உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் நின்று கொண்டு உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீயும் உன்னுடைய குடும்பமும் என்னுடைய பொறுப்பு. உங்கள் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. ஒரு நாளும் இந்த வாழ்க்கைக்கு கஷ்டத்தை நான் கொடுக்க மாட்டேன். வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நீ எப்போதும் அதிலிருந்து வெளிவரக்கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். குலதெய்வ வாக்கினை நீ கேட்கின்ற பாக்கியம் பெற்றிருக்கின்றாயானால் அடுத்தடுத்து உன் வாழ்க்கை நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ கண்கூடாக காணப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு பிறகு வாழ்க்கை மாறும். அதுபோலதான் உனக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகுதான் உன் வாழ்க்கை சூழ்நிலை மாறப்போகிறது. இன்று தீபதூத ஆராதனை எல்லாம் காண்பிக்கும் போது உன்னுடைய இல்லத்தின் நிலை வாசலில் குடியிருக்கின்ற இந்த குலதெய்வத்திற்கும் தீபதூத ஆதாரணைகள் எல்லாம் காண்பிக்க வேண்டும். நிச்சயமாக மிக விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய ஆசிகளும் இந்த தாயானவளினுடைய அன்பையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் உன்னை எப்போதும் பாதுகாப்பாக இருந்து காத்து கொண்டிருப்பதாக உனக்கு நல்ல வாக்கு தந்திருக்கிறார்கள். இந்த வாக்கை பிடித்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேறி கொண்டே இரு. என்றுமே உனக்கு வெற்றி நிரந்தரமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். நீ நினைத்ததை விடவும் நல்ல மாற்றங்கள் மிக விரைவாக நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த பௌர்ணமி உனக்காக வெற்றி வரம் வருவதற்கான மட்டுமே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போ முழு மனதோடு உண்டு.